வணக்கம், welcome to Thanjavur Samayal. Karuvadam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை வச்சு குழம்பு தாளிக்கும் போது குழம்போட மணமும் சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை செய்கிறதுக்கு 3 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதில் தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் ஊற வச்சிங்கன்னா மேலே இருக்க தோல் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படியே தண்ணியிலே நல்லா கழுவிட்டு இதை எடுத்துக்கலாம். இப்படி கழுவும் போதே பாதி தோல் வந்துடும். அதுக்கப்புறம் இருக்க தோலை உரித்து எடுத்துக்கலாம். இப்போ கழுவுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் இருக்க தோலை உரிச்சிட்டு எடுத்து இதை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் கையால் இது மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம், அல்லது ஸ்லைசர் இருந்தால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைச்சிங்கன்னா தண்ணி ஆயிரும். மிக்சியில் அரைக்கும்போது கொஞ்சம் கவனமாக பல்ஸ் மோடில் வச்சு டக்குன்னு ஆன் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கணும். அப்படி அடிக்கும்போது கொஞ்சம் ஒன்று சின்னதாக இருக்கும், ஒன்று பெருசாக இருக்கும். கையால் கட் பண்ணுறது ஒரே மாதிரி இருக்கும், ஸ்லைசரில் கட் பண்ணாலும் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இதை நான் ஒரு நாள் வெயிலில் காய வச்சு எடுக்கிறேன். காலையில் கட் பண்ணிவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது காய வச்சு எடுத்த வெங்காயம் கையில் எடுத்து பார்க்கும்போது ஈரம் எதுவும் ஒட்டக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூட மசாலா சேர்க்கலாம். மசாலா சேர்க்குறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 4 காஞ்ச மிளகாய், 20லேருந்து 25 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக, தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. பூண்டில் இருக்க ஈரத்துலேயே இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்குது. இப்போது வெங்காயத்தில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரைச்ச மசாலாவும் அதோடு சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். உப்பு, மஞ்சள், மசாலாலாம் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா கலந்து எல்லா வெங்காயத்துலேயும் படுற மாதிரி நல்லா கலந்துடணும். அப்போ தான் வெங்காயம் கெட்டு போகாமல் இருக்கும். இதை நல்லா கலந்துட்டு நான் இது ஒரு 4 மணிக்கு நல்லா கலக்கிறேன். கலந்ததுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கலாம். நீங்கள் பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பிடிக்க வரணும். உதுத்து விடும்போது நல்லா உதிர்ந்து வரணும். தண்ணி எதுவும் இல்லை, இந்த அளவுக்கு இருக்கணும். இது நல்லா கலந்தாச்சு. இதை இது மாதிரி மண் பாத்திரத்தில் வச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி இருந்தாலும் பாத்திரம் இழுத்துக்கும். அதனால் நான் மண் பாத்திரத்தில் வைக்கிறேன். இதை இப்போ மூடி வச்சிடலாம்.
இப்போ அடுத்த நாள் காலையில் இதை எடுக்கலாம். எடுத்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் இதை உருண்டையாக உருட்டி வெயிலில் காய வைக்கணும். உருட்டி தான் காய வைக்கணும். அப்படியே காய வச்சா நல்லா காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கடுகு உளுந்து இதெல்லாம் சேர்க்கும்போது ஈரம் இருக்காது. ஈரமாக இருக்கணும், அதே சமயத்தில் காயவும் வைக்கணும். உள்ளே இருக்க வெங்காயம் ஈரமாக இருக்கும், மேலே இருக்க வெங்காயம் நல்லா காஞ்சி வரும். இப்போ இதெல்லாம் உருட்டியாச்சு. இதை வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ காய வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ காய வச்ச இந்த வெங்காயத்தை எடுத்து மறுபடியும் நல்லா உதுத்து விட்டுக்கலாம். எடுத்து நல்லா கலந்து விட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவு கடுகு சேர்க்குறேன். நீங்கள் கப்பில் அளந்திங்கன்னா அரை கப்பு வரும். ஒரு கைப்பிடி நம்ம கைக்கு எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு அதே அளவுக்கு உளுந்து, உடைச்ச கருப்பு உளுந்து அல்லது வெள்ளை உளுந்து எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதே அளவு வெந்தயம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் அளந்திங்கன்னா ஒரு அரை கப்பில் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த அளவுக்கு அளந்திங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு கைப்பிடி சீரகம், ஒரு கைப்பிடி சோம்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். வெங்காயத்தோடு நல்லா அழுத்தி நல்லா கலக்கணும். அதில் இருக்க ஈரத்தில் இது ஊறிடும். நம்ம போட்டிருக்க மளிகை ஜாமான் எல்லாமே நல்லா ஊறிடும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து இதையும் நல்லா கலந்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. கலந்து விட்டு இதை மூடி வச்சிடலாம். இது மாதிரி வைக்கும்போது நம்ம போட்டிருக்க கடுகு, உளுந்து, வெந்தயம் எல்லாம் அந்த ஈரத்தில் கொஞ்சம் ஊறி இருக்கும். அடுத்த நாள் காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எடுத்து பார்க்கும்போது கடுகு, வெந்தயம் எல்லாம் ஊறி வெளியில் தெரியும். அதுக்கப்புறம் அது கூட 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலையை ரெண்டு ரெண்டாக பிச்சுட்டு சேர்த்தா போதும். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிடக்கூடாது, காஞ்ச உடனே அது சின்னதாகிடும். குழம்புக்கு தாளிக்கும் போது கருவேப்பிலை எப்படி சேர்க்குறோமோ அதே மாதிரி இதில் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து உருண்டைகளாக பிடிச்சி இதை காய வச்சுக்கலாம். இதை காய வச்சு எடுக்கும்போது இந்த அளவுக்கு இருக்கும். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து இதை மறுபடியும் உதுத்து விட்டுக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு முறையும் உதுத்து விட்டு செய்யும்போது தான் எல்லா வெங்காயமும் ஒரே மாதிரி காய வச்சு எடுக்கலாம். அல்லது மேலே உள்ளது மட்டும் நல்லா காஞ்சிரும், அப்புறம் உள்ளே இருக்கிறது நல்லா காயாது. இது கூட 50 ml விளக்கெண்ணெய், 25 ml நல்லெண்ணெய், 25 ml கடலெண்ணெய் சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம்.
எல்லா வெங்காயத்துலேயும் எண்ணெய் படுற அளவுக்கு இதை நல்லா கலந்து விட்டு இதை மூடி வைக்கலாம். இப்போது அடுத்த நாள் காலையில் எடுத்திருக்கேன். இதை திரும்பவும் நல்லா கலந்து விட்டு உருண்டை பிடிச்சி இதை காய வச்சுக்கலாம். நல்லா கலந்து விடணும். இல்லைன்னா கடுகு வெந்தயம் எல்லாம் கீழே அடியில் போய் நிறையா இருந்துடும், மேலே வெங்காயம் மட்டும் வரும். ஒவ்வொரு உருண்டையும் உருட்டும் போதும் நல்லா கலந்து விட்டு கையில் எடுத்து உருட்டணும். இதுக்கப்புறம் நம்ம உதுத்து விட போகிறதில்ல. இதை நான் உருட்டும் போதே நல்லா அழுத்தமாக உருட்டி எடுத்துக்கலாம். உதிர்ந்து வராத அளவுக்கு நல்லா டைட்டாக உருட்டணும். நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டு டைட்டாக உருட்டி இதை காய வச்சு எடுத்துக்கலாம். உருட்டும் போது நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே உருட்டிக்கலாம். இது இன்னும் காய காய உருண்டை வந்து சின்னதாக வரும். இன்னும் கொஞ்சம் சைஸ் குறையும் சின்னதாக. இப்போ எல்லாம் உருட்டியாச்சு. உருட்டினதை காய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தோட கலர் இந்த மாதிரி மாறும். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறும். காய வச்சு ஒரு 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே ஈவினிங் டைமில் எடுத்துகிட்டு வந்து இதை மூடி வச்சிடலாம். ரொம்ப நேரம் வச்சுருந்திங்கன்னா வெங்காயம் காஞ்சது வந்து கொஞ்சம் பதத்து போன மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் கொஞ்சம் வெயில் இருக்கும்போதே எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து உருண்டையை நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சி காய வைக்கணும். அப்படி அழுத்தும் போது உதிர்ந்து வரும் கொஞ்சம் கடுகு வெந்தயம் அதெல்லாம். அது உதிர்ந்து வராமல் இருக்க கையில் கொஞ்சம் விளக்கெண்ணெய் தொட்டுட்டு உருட்டினீங்கன்னா உதிர்ந்து வராது. இந்த மாதிரி தொட்டு நல்லா அழுத்தி விட்டு எடுத்து ஒரு 3 நாள் இது மாதிரி எண்ணெய் தொட்டு காய வைக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் தேவையில்லை. இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டிட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் உதிர்ந்து வராமல் நல்லா காஞ்சு ஒட்டி இருக்குது. இதுக்கப்புறம் எண்ணெய் போட தேவையில்லை. 10லேருந்து 12 நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்திங்கன்னா போதும். அவ்வளவுதான், நம்ம சுவையான Karuvadam ரெடி ஆயிடுச்சு. கருவடம்னு சொல்லுவாங்க, தாளிப்பு வடகம், Vengaya Vadagam. இதுக்கு நிறைய பேர் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் ஊர் சைடு Karuvadam தான் சொல்லுவோம். இப்போ இதை நான் 10 நாள் காய வச்சு எடுத்திருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து நல்லா அழுத்தி பார்த்திங்கன்னா உடையாத அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு காஞ்சிருக்கணும். உள்ளே ஈரப்பதம் இருந்தால் உடையும். நல்லா காஞ்சிருந்தால் உடையாது.
இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா 10 நாளைக்கு அப்புறம் ஒரு உருண்டையை எடுத்து இந்த மாதிரி உடச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே நல்லா காஞ்சிருக்கு. அவ்வளவுதான். இது ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. இருக்க இருக்க கலர் மாறும், கொஞ்சம் கருப்பாகும். அவ்வளவுதான், டேஸ்ட் ஒன்றும் குறையாது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நான் எல்லா குழம்புக்குமே கடைசியில் தாளித்து ஊற்றுறது இந்த வெங்காய வடகம் தான் போட்டு தாளிச்சிருப்பேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோவிலே ஆரம்பத்துலையும் காட்டியிருக்கேன். திரும்ப வேணாலும் பாருங்கள். 4 பேருக்கு குழம்பு வச்சிங்கன்னா அரை டீஸ்பூன் Karuvadam சேர்த்து தாளிக்கும் போது குழம்போட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அளவுக்கு அதிகமாக Karuvadam சேர்த்தாலும் கொஞ்சம் லைட்டாக கசப்பு தெரியும். அளவோடு சேர்த்து குழம்ப தாளிக்கும் போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன் சிக்கன் தவிர எல்லா குழம்பும் இதை வச்சு தாளிக்கலாம். கருவடை துவையல் அரைச்சாலும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சேனலில் இருக்குது, வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.